இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, முதல்ல வந்து அந்த கட்டுப்பாடுகள் அதோடைய இம்பார்ட்டன்ஸ் முதல்ல சொல்கிறான். முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அதோடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் சொல்கிறான். நான் சொல்கிறது வந்து சும்மா கேட்டுட்டு இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போகிறதுக்கு கிடையாது. முதல்ல வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஃபாலோ பண்ணணுங்கிற விஷயத்த அல்லாஹ் சொல்கிறான். பின்னால் உங்களுக்கு கூறப்படும் சில கால்நடைகளை தவிர்த்து மற்ற வகையை சேர்ந்த அனைத்து பிராணிகளும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. இங்கே எல்லாம் என்ன சொல்கிறான், அப்புறம் கொஞ்சம் கழித்து நான் சொல்ல போகிறேன் சில விஷயங்களை. அப்போது இது வந்து ஒரு ஆரம்ப கட்டம். அப்போ அந்த டைமில் வந்து அல்லாஹ் சில விஷயங்களை மட்டும் சொன்னால் பின்னாடி ஒரு லிஸ்ட்டு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற பின்னாடி லிஸ்ட்டு அடுத்த வசனங்கள்லேயே வரும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், அன்னாம் அப்படின்னு சொல்கிறான். அதிலே வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், அன்னாம் அப்படிங்கிறது அரபியில் பொறுத்த வரைக்கும் 4 விலங்குகளை குறிப்பிடுவாங்க. அதுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையை அவங்க அரபுகள் பயன்படுத்துவாங்க. என்ன, ஒட்டகம், ஆடு, ஆட்டில் வந்து செம்மறி, வெள்ளாடு, அப்புறம் மாடு. இந்த 4 விலங்குகள் மட்டும்தான் அண்ணாம்னு அவங்க பயன்படுத்துவாங்க. அதனால் குர்பானி கொடுக்கறதுல பார்த்திங்கன்னா இந்த 4 விலங்குகள் தான் இருக்கும். ஆடு, மாடு, ஒட்டகம். அந்த ஆட்டிலே வந்து 2 வகை, செம்மறி ஒன்று, வெள்ளாடு ஒன்று. இந்த பஹீமா அப்படிங்கிறது வந்து கால்நடைகளை, அதாவது டோட்டல் கால்நடைகளை இது வந்து குறிக்கும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், அண்ணாம் போல் இருக்கும் பஹீமாக்கள் அனுமதிக்கப்பட்டது அப்படிங்கிறான். அதாவது எப்படி ஆடு, மாடு, ஒட்டகம் இருக்கோ அது மாதிரி அந்த வெரைட்டியில் வர்ற எல்லா விலங்குகளும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது. அப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மாதிரி என்ன இருக்குது, மான் இருக்குது, அப்புறம் அது மாதிரி நிறைய இருக்கு இல்லையா, இந்த வேறு வேறு ஆடுகள் இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அனுமதிக்கப்பட்டது. அதுக்குன்ட்டு இங்கே அரசாங்கம் அந்தந்த நாடுகளில் வந்து அந்த அவங்களுடைய அந்த எண்ணிக்கையை பொறுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வேட்டையாடுறது வந்து தடுக்கப்பட்டதாக இருக்காங்க. இங்கே அல்லாஹ் ஹலால் ஆக்குங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே துப்பாக்கி தூக்கிட்டு போயிடக்கூடாது. அப்போ இங்கே வந்து அரசாங்கம் தடுத்துருக்கு. அதே வந்து சவுதி அரேபியாலெலாம் பார்த்தீங்கன்னா மான் வந்து வேட்டையாடி சாப்பிட்லாம். அது ஜப்பார் பாய் வீடியோ கூட போட்டிருப்பார். மான் வந்து அங்கேயே இது பண்ணி அங்கே மான் பிரியாணி செஞ்சு அவர் காட்டுவார். சரியா? அப்போது அந்த மாதிரி வந்து அங்கே அனுமதிக்கப்பட்டது இருக்குது. அப்போது அல்லாஹ் வந்து ஹலாலாக்கியிருக்கான். ஆனால் அது மான் குர்பானி கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் அல்லாஹ் எதை குர்பானி கொடுக்க சொன்னானோ அது பாரு ஈஸியாக கிடைக்கும்.
நீங்கள் வந்து மானையோ முயலையோ எல்லாம் குர்பானி கொடுக்க சொன்னால் கிழிஞ்சது. எங்கே போய் தேடி எங்கே போய் பிடிச்சி வர்றது? அப்போ அல்லாஹ் அதில் பர்க்கத் செஞ்சுட்டான். நீ எது அதிகமாக அறுக்கிறியோ அதானே அதிகமாக அழியணும். தேடி தேடி அறுக்கிறது அதுதான் அழியணும். ஆனால் அதுதான் அதிகமாக வளருது. நான் முயல் 12 குட்டி போடுது ஒரு டைமில், 6 12 இப்படி டஜன் கணக்கில் தான் போடும். ஆனால் அது ஊருக்குள்ளே எங்கே பார்த்தாலும் முயலாக தான் இருக்கணும். யாரும் பெருசாக அறுத்தா சாப்பிட்ற மாதிரியும் தெரியல. ஆனால் முயல் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. நாம் என்ன சாப்பிட்றோமோ அல்லாஹ் அதில் தான் பர்க்கத் கொடுக்குறான். கோழி சாப்பிட்றோம், பர்க்கத் கொடுக்கும். இதான் அல்லாஹ் உணவளிக்கிறான் அப்படிங்கிறதுக்கு சான்று.